இந்த நிகழ்ச்சியில் உங்கள் ஒவ்வொருவரின் பிரச்சனைகள் தீர வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் நீண்ட நாள் நீண்ட நாள் இது எப்போ நடக்கும், இது எப்போ சரியாகும் என்று ஒவ்வொரு குடும்பத்திலும் போராடி கொண்டிருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள், ஏன் அத்துணை ஜாதகங்களும் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய வேதனையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஒரு திருமணம் எப்ப நடக்கும் என்று சொல்ல முடியவில்லை என்றால் அந்த ஜோதிடர் எதற்கு உங்களுக்கு? என அவ்வளவு வேதனையை சொல்றாங்க. நல்ல கவனிங்க, ஜோதிடம் என்பது இறைவனால் பிரம்ம வேதத்தால் மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை அப்படியே நடக்கக்கூடிய ஒரு பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். இது சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற உறுதியான உத்தரவாதம் இந்த சித்தர் வாக்கு ஜோதிடத்தில். ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். நான் தவறாக இருக்கக்கூடாது. என்னை நம்பி நீங்க வரக்கூடிய உங்களுக்கு என்ன காரியத்துக்கு வரீங்களோ இது நடக்கும் என்றால் நடக்கும், இந்த வா இந்த வருடம் இந்த மாதம் நடக்கும் என்றால் நடக்கும் என்ற உறுதியான உத்தரவாதம். என இறைவன் படைத்த அற்புதமான ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். ஒருபோதும் தப்புவதில்லை. ஜோதிட சாஸ்திரத்தை சரியாக கணித்து சொன்னால் ஒருபோதும் தப்புவதில்லை. இப்பிரம்ம வேதத்தால் இறைவனால் உருவாக்கப்பட்ட அற்புதமான மனித படைப்பின் அத்தனை ரகசியம் அடங்கியிருக்கிறது. இப்ப என்ன வேலை ஐயா, பொம்பளை பிள்ளைக்கு மூணு மூணு வருஷத்துக்கு மேல மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூணு வருஷமா மாப்பிள்ளை பார்க்குறோம். ஒவ்வொரு ஜோசியராக பக்கம் முடிஞ்சிருந்தாங்க, அப்போ முடிஞ்சிருந்தாங்க, வியாழனுக்கு வந்துருந்தாங்க. அப்புறம் பையனுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவனும் நல்லா படிச்சுட்டு வேலை இல்லாமல் அரசாங்க வேலைக்கு எத்தனையோ முயற்சி பண்ணுறான், அவனுக்கு வேலை கிடைக்கல. இப்போ பிள்ளைக்கு காலத்தில் கல்யாணம் முடிக்கலான்னு பார்த்தா இப்போ முடிஞ்சிடும் அப்போ முடிஞ்சிடும் வியாழனுக்கு வந்துருச்சுன்றாங்க, ஆனால் முடிய மாட்டேங்குது. அப்போ சமீபத்தில் இந்த வருஷம் போய் பார்க்கும்போது ஆவணியில் எப்படி முடிஞ்சிடும், அப்போ ஆவணியில் முடியலைங்க. திரும்ப இன்னொரு ஜோசியர் பார்ப்போம். ஆவணியில் முடியலும் ஜோசியரை பார்த்துட்டு முடியலன்னு இன்னொரு ஜோசியரை பார்ப்போம். இது அவரு சினிமா சொல்லிட்டு நல்லா சொல்கிறார், அவர் போய் பார்ப்போம். அவருக்கு எப்படி கார்த்திகை எப்படி முடிஞ்சிடும்.
கார்த்திகையிலும் முடியலையா. அப்போ தை மாசி பங்குனி சித்திரை ஆகிப்போச்சு. இப்போ என்ன சொல்கிற, அப்போ குரு பயிற்சி ஆகிப்போச்சு, வைகாசின்னு எப்படி முடிஞ்சிடும்ன்றாங்க. நாங்கள் இப்படி ஜாதகத்தை தூக்கி பார்க்காத இடம் கிடையாது. ரொம்ப வேதனைப்பட்டு தான் உங்களை வந்திருக்கு. இந்த வைகாசியாவது எங்களுக்கு இப்போ பிள்ளை கல்யாணம் முடியுமா, என் பையனுக்கு வேலை கிடைக்குமா? அப்புறம் ஒரு பொண்ணுக்கு கல்யாணமாகி புத்திர பாக்கியம் இல்லை, ஒரு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு கல்யாணமாகி. முதல்ல ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்க்கும் போது அந்த பொருத்தங்களை சரியாக பார்க்க வேண்டும். புரிஞ்சுட்டீங்களா? அது பொருத்தம் தான் ரொம்ப புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, பரவாயில்ல. அதாவது ஆரம்பத்திலே எதையும் சரி பண்ணணும். சரி, பரவாயில்ல, நான் சொல்ற நல்லா கவனிங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனைக்காக இருந்தாலும் சரி, எந்த காரியத்துக்காக எந்த பிரச்சனை ஜாதகத்தை எடுத்து அப்படி இங்கே வந்தாச்சுன்னா இந்த பிரச்சனைகள் இந்த காலத்தில் சரியாக முடியும். இது இந்த காலத்தில் நடக்கும் என்றால் நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்றுதான் இந்த நிகழ்ச்சியும் நான் தருகின்ற உறுதியான உத்தரவாதம். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். இந்த நிகழ்ச்சியில் பயன் தராத விஷயத்தை சொல்லக்கூடாது. ஆக உங்கள் பொதுமக்களாக உலக தமிழ் மக்கள் அனைவருக்குமே இந்த சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நான் தருகின்ற உறுதியான உத்தரவாதம். எந்த பிரச்சனைக்காக இந்த ஜாதகத்தை என்கிட்ட காமிக்கிறீங்களோ, என்ன பார்த்து நடக்கலை சரியாகலை அப்படின்ற வார்த்தை வரவே கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு தவறான வழியில தவறான ஜாதகத்தை வைத்துக்கொண்டு தவறான வழியில் போய்கொண்டிருக்கும் பொழுது என்னை சந்திக்கும் பொழுது அதை திருத்தி உங்களுக்கு சரியாக நடக்கக்கூடியதை நடத்தி கொடுக்கும் பொழுது அதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை. ஐயா உங்களை பார்த்தா நல்லபடியாக நடந்துச்சுன்னு சொல்லும் போது அதை விட சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆக அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நான் இங்கே உங்களுக்கு விலை கொடுத்துட்டு இருக்கேன். ஆக கண்டிப்பாக நடக்காத காரியமெல்லாம் நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். கீழே ஒரு நம்பரை முன்பதிவு பண்ணிக்கங்க. என்ன நடக்கலைன்னு பார்த்துருவோம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக வேதனைங்க, இத்தனை வருஷம் நீங்க அலையிறீங்க, நட இது இந்த காலத்தில், அதாவது சும்மா உங்களை அலைய விடக்கூடாது. நடக்கும் நடக்கும் என்பதை சரியாக கணித்து சொல்ல வேண்டும். நடக்கலையா, என்ன காரணத்து நடக்கலையா, சரியான நிவர்த்தி என்ன, அதை உங்களுக்கு ஒரு தெளிவாக விளக்கணும். என்ன செஞ்சா நடக்கும். இதுதான் சித்தர் வாக்கு ஜோதிடத்தில் உலக மக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் நான் தருகின்ற உறுதியான உத்தரவாதம்.
ஆக ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவன் பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், வேதத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். இதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்று உறுதியான உத்தரவாதம். புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் மாத பலன்கள் மீன ராசிக்கு பார்க்க போறோம். அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை முப்பது நாட்களுக்குரிய ஜூன் மாத பலன்கள் மீன ராசிக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கில மாதத்தில் ஜனவரி முதல் ஜூன் வரை இருக்கக்கூடிய ஆறாவது மாதம். இந்த ஆறாம் எண்ணுக்குரிய ஆறாம் மாதத்துக்குரிய இந்த ஆறாம் எண்ணுக்குரிய சுக்கிரன் சிறந்த வலிமை பெறுகின்ற மாதம்தான் இந்த ஜூன் மாதம். அப்படிப்பட்ட சுக்கிரன் வலிமை பெறுகின்ற ஒரு மாதம் மட்டும் மற்ற கிரகங்களும் வலிமையாகுது. அதுக்கான வழக்கம் கொடுக்க போகிறேன். அப்படிப்பட்ட சிறப்பு பலன்களை மீன ராசிக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆக இந்த மீன ராசிக்கு ஜூன் மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் என்னங்க நடக்கும், என்னத்தையோ ஜாதகம் பார்த்தா ஃபீஸை வாங்கணும் அப்படின்னு போகக்கூடாது. எங்க எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு அவர் பார்த்து அப்படியே நடந்துச்சு சொல்லக்கூடிய சொல்லக்கூடியதாக இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? என்னத்தையோ ஜாதகம் பார்க்கணுன்றதுக்காக பார்க்கக்கூடாது, உலகம் பூரா பேசணும், இன்னார பார்த்து அப்படியே நடந்துச்சு சொல்லணும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சித்தர் வாக்கு என்ன என்னென்ன நல்லா நடக்கும் அப்படின்ற விளக்கத்தை முதல்ல நான் சொல்கிறேன், அது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை முதலில் மூன்று கிரகங்கள் வந்து இந்த மூ முப்பது முப்பது நாட்கள் மூன்று கிரகங்கள் ஆட்சி வலிமை பெறுகின்ற காலங்கள். முதலில் வலிமை பெறுவது செவ்வாய். மீன ராசிக்கு தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் மிக உயர்வு தருகின்ற, அதாவது செவ்வாய் வந்து வீடு இடம் வாசல் சம்பந்தப்பட்டது. அதே நேரம் வியாபாரம், பதவி, அரசாங்கத்தின் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவியை தரக்கூடியவரும் அதே செவ்வாய் தான். இடம், வீடு, வாசல், தோப்பு துறவுகள், விவசாயம் சம்பந்தப்பட்டதுகள், தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு அத்தனைக்கு அவர் தான் அதிபதி. அப்போ அந்த அத்தனை வீடு இடம் சம்பந்தப்பட்ட யோகங்களும் அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம் தரக்கூடிய செவ்வாயும் இந்த முப்பது நாட்கள் ஜூன் முப்பது நாட்கள் வலிமை வருகின்ற ஒரு அருமையான காலங்கள் மீனராசி. மீனராசிக்கு செவ்வாய் வந்து தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது அதில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். தனம், வாக்கு, அதாவது வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தொழில் எல்லாமே சிறந்த முன்னேற்றத்தை கொடுத்து வருமானம் அதிகப்படக்கூடிய காலங்கள், சிறந்த வருமான முன்னேற்றங்கள் பெறக்கூடிய காலங்களாக இந்த செவ்வாய் வந்து தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு ஜூன் முப்பது நாட்களும். சரிங்களா? அடுத்து இரண்டாவதாக, அதாவது உற்றார் உறவினர் பற்றிலாம் உங்களெல்லாம் ஏளனமாக பேசினவங்கெல்லாம் ஆச்சரியமாக உங்களுடைய முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் வலிமை பெறுகின்ற இரண்டாவது அமைப்பு. சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற ரிஷபராசியில் ஆட்சி பெறுகின்ற ஒரு இரண்டாவது அமைப்பு.
மீனராசிக்கு இரண்டாவது மூன்றாம் இடத்தில் வந்து இரண்டாவது வலிமை பெறுகின்ற கிரகம் தான் மூன்றாம் இடத்தில். மொத்தம் மூன்று கிரக வலிமை, அது இரண்டாவது கிரகம் சுக்கிரன் வலிமை பெறுகிறது, ஆட்சி பெறுவது ரிஷபத்தில், அதாவது மீனராசிக்கு மூன்றாம் இடத்தில். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவது, செல்வங்கள் சேருவது, வம்சம் விருத்தி அடைவது, தொழில் விருத்தி அடைவது, ஒரு தலைமை பதவி கிடைப்பது, இடம் வீடு வாசல் சம்பந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்டு கார் வாகன யோகங்கள் என்று சொல்லக்கூடியது, சொத்து யோகங்கள் பெறக்கூடியது அந்த சுக்கிரன் தரக்கூடியது. புரிஞ்சுட்டீங்களா? அப்படிப்பட்ட வலிமையான காலங்கள் ஜூன் ஒன்று முதல் ஜூன் பதிமூன்று வரை சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெறுகின்ற காலங்கள். இது மீன ராசிக்கு மூன்றாம் இடம். அடுத்து மீன ராசிக்கு நான்காம் இடம், அதுவும் சொத்துக்கள் வியாபாரங்கள் பெறக்கூடிய நான்காம் இடத்தில் புதன் ஆட்சி பெறுகின்ற காலம். இந்த புதன் ஆட்சி பெறுகின்ற தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வரை, ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த புதன், அதாவது மீனராசிக்கு நான்காம் அதிபதி நான்காம் இடத்தில் ஆட்சி பெறுவது. நான்காம் இடம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து அதுவும் இடம், வீடு, சொத்துக்கள், செய்கிற வியாபாரம், தொழில்கள், கல்வி கல்வி சிறந்த கல்வி யோகங்கள், பதவி யோகங்கள் பெறக்கூடிய, அரசாங்க பதவியாக இருந்தாலும் சரி, தனியார் துறை பதவியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்து பெறக்கூடிய ஒரு சரியான இடம். புதன் வியாபாரத்துக்குரியவர், உத்தியோகத்துக்குரியவர், நிர்வாகத்துக்குரியவர். அப்படிப்பட்ட சிறந்த யோகங்களை தரக்கூடிய நான்காம் இடத்தில் அதே சொத்துக்களை தரக்கூடியது அதே இடம் தான், நான்காம் இடம் தான். அந்த இடத்துல வந்து இந்த ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வலிமை பெறுகின்ற ஒரு சிறந்த காலங்கள். இப்போ அடுத்து என்ன பார்க்கணும்னா, என்னென்ன தேதிகளில் நம்ம வந்து சுபகாரியங்கள் நடத்துறது, இடம் வாங்குறது, வீடு வீடு கட்டுறது, பால் காய்ச்சறது, பூ வைக்கிறது, நிச்சயம் பண்ணுறது, சுப கல்யாணம் முடிக்கிறது, சுப சுபமுகூர்த்தம், இந்த மாதிரி காரியங்கள், ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுறது, ஒரு வியாபாரத்தை விருத்தி பண்ணுறது, புதிய தொழில் தொடங்குறது, இதெல்லாம் என்னென்ன தேதிகளை செய்யலாம் அப்படின்றத ஒவ்வொரு தேதியாக சொல்கிறேன். முதல் தேதி நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பரணி மூணாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை ஆட்சி பெற்ற செவ்வாய் பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த யோகமான நாள். இது ஒரு அதிகாரத்துக்கு வந்து உத்தியோகம் வியாபாரம் பெறக்கூடிய, வீடு வாசல் பெறக்கூடிய நாள். அடுத்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ரோகிணி நாலாம் பாதத்தில் ஆட்சி பெற்ற சந்திரனை ஆட்சி பெற்ற குரு பார்ப்பது. இது கணிச்சு சொல்லக்கூடிய அம்ச பலன். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ராசி அம்சம் சொல்லி ரெண்டு கட்டம் இருக்குது ஒவ்வொரு நாளுக்கு. நான் சொல்லக்கூடியது பூரா அம்ச பலன், சரியாக கணிச்சு சரியாக நடக்கிற அம்ச பலன் தான் உங்களுக்கு கணிச்சு சொல்கிறேன். இந்த தேதிகளை இந்த ஒவ்வொரு காரியத்தை தொடங்கி பாருங்கள், மிகப்பெரிய உறுதியான வெற்றி கிடைக்கும்.
சரி, அடுத்து இந்த ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புனர்பூசம் நாலாம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் ஆட்சி வருகின்ற சந்திரனை குருவே பார்க்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு யோகமான நாள். அரசு உத்தியோகமும் ஒரு அரசு பதவியும் பெறக்கூடிய, திருமண யோகமும் பெறக்கூடிய, புத்திர யோகமும் பெறக்கூடிய அருமையான நாள். சரிங்களா? அடுத்து பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நல்ல கவனிங்க, ஒரு மாலை நல்ல கவனிங்க, துளாராசியில் இருக்க ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு, அதாவது பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பூரம் மூணாம் பாதத்தில் ஆட்சி பெற்ற ஒரு சுக்கிரனோடு சந்திரன் இருக்கும் பொழுது மேஷத்திலிருந்து குரு பார்க்கக்கூடிய ஒரு அருமையான கதை, அம்சப்பலன். நீங்கள் ராசி கட்டத்தை பார்க்காதீங்க, சரிங்களா? குரு பார்க்கக்கூடிய ஒரு அருமையான நாள், புரியுங்களா? ஆக இந்த காலத்தில் அத்தனை சுபகாரியங்கள் பண்ணலாம். அடுத்து பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நல்ல கேள்வி, குருவும் சந்திரனும் சேர்ந்து ஆட்சி பெற்ற சுக்கிரன் பார்க்கக்கூடிய குரு சந்திர யோகத்தில் இருந்து ஆட்சி பெற்ற சுக்கிரன் அந்த குரு சந்திர யோகத்தை பார்க்கும் பொழுது பலன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இறுதியாக ஒரு தேதி இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பார்த்தீங்கன்னா சந்திரன் கன்னியில் இருக்கக்கூடிய சந்திரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன், பெண்களுக்கு யோகமான நாள், பெண்களுக்கு சுபகாரியங்கள், புத்திர பாக்கியம், திருமண யோகங்கள் இந்த மாதிரி நடத்தக்கூடிய ஒரு அருமையான நாள். ஆக இந்த தேதிகளில் பூரா ஒரு சிறப்பான நான் சொல்லக்கூடிய எல்லா காரியங்களும் சுபகாரியங்களும் இந்த காரியங்களும் வேலை வாய்ப்பு, தொழில்கள், இடம் வீடு வாசல் முடிக்கிறது, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறது எல்லாமே இதில் பண்ணலாம். ஆக இந்த எங்களுக்கு எதுவுமே நடக்கலைங்க, எங்கள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது, எங்கெங்கேயோ ஜாதகத்துக்கு பார்த்துட்டோம், என்னங்க வாழ்க்கையில் என்னதையோ எங்கெங்கே பார்த்து அழுத்து நொந்து போய் என்னத்த ஜாதகம் ஜோசியம் பார்த்து இப்போ நடக்குன்றாங்க, அப்போ சரியாகுன்றாங்க, ஒன்றுமே சரியாக மாட்டேங்குது, இந்த வேதனை தான் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படி நல்லா கவனிங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு இங்கே வரவே கூடாது. நல்லா கவனிங்க. ஒரு ஜோதிடம் என்பது பிரம்மனால் வேதத்தால், ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் வேதத்தால் வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்னென்ன யோகங்கள் இன்னென்ன காலத்தில் நடக்கும் என்று ரகசியமாக அடங்கப்பட்டிருக்கிறது. அதை சரியாக கணித்து சொன்னால் சரியாக நடக்கும். உங்களுக்கு என்ன நடக்கலை? கல்யாணம் முடியலையா? வேலை கிடைக்கலையா? குழந்தை இல்லையா? குடும்ப பிரச்சனைகளா? சொத்து பிரச்சனைகளா? கொடுத்த பணம் வரலையா? கோர்ட்டு கேஸு சொத்து பிரச்சனைகளா? இல்லை குடும்பத்தில் செய்வனை கோளாறா? ஆக இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்காக ஜாதகம் அப்படி ஒரு முறை தூக்கியாச்சுன்னு இந்தந்த காலத்தில் இது நடக்கும்னா நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். எப்போ நான் சரியாக கணிச்சா சரியாக நடக்கும். எந்த ஒரு ஜா விஷயமா இருந்தாலும் சரி, ஜாதகத்தை சரியான முறையில் இறைவனுடைய தீர்ப்பு என்ன, இறைவனுடைய தீர்ப்பு என்ன, அதை சரியாக கணிச்சு சரியாக சொன்னால் சரியாக நடக்கும் என்ற உறுதி உத்தரவாதத்தோடு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நல்ல கேள்விங்க. இப்படி உங்களுக்கு ஏதாவது நடக்கிற கீழே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. கீழே நான் சொல்லக்கூடிய பலன்கள் சரியாக வரல, உங்கள் ஜாதகத்தில் தான் மோசமான தசாபுத்திகள் நடக்கும். அப்படி நடக்கும்போது எதுவுமே நடக்காது. உங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே சரியாக நடக்காது. அப்போ கீழே என் நம்பருக்கு ஒரு நம்பரை நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக எவ்வளவு பெரிய பிரச்சனையானாலும் ஒரு முறை ஜாதகத்தை கையில் எடுங்க. இங்கே சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற உறுதி உத்தரவாதத்தோடு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.